என் பெயர் ஆ.கோ.சிவகுரு. நான் திருப்பூர் மாவட்டம் மேட்டுக்கடை கிராமத்தில் உள்ள VSV ஆங்கில வழி மேல்நிலைப்பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை பற்றி பேச வந்துள்ளேன். 1756ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் நாள் ஈரோடு மாவட்டம் காங்கயம் வட்டம் மேலப்பாளையம் கிராமத்தில் உள்ள ரத்தினசாமி பெரியாத்தா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் தீர்த்தகிரி. இவர் இளம் வயதிலேயே பல போர்க்கலைகளை கற்றிருந்தார். இவர் ஒரு நாள் தன் நண்பர்களுடன் வேட்டைக்கு சென்று கொண்டு வரும் வழியில் எதிரில் சில வீரர்கள் குதிரையில் வேகமாக வருவதைக் கண்டு வழிமறித்தார். நீங்கள் யார்? மூட்டைகளில் என்ன வைத்திருக்கிறீர்கள்? எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நாங்கள் மைசூர் மன்னன் ஹைதர் அலியின் பணியாட்கள். கொங்கு மண்டலத்தில் வரி வசூல் செய்த பணத்தை கொண்டு செல்கிறோம் என்றனர். உழைப்பவர்கள் நாங்கள், உண்டு வாழ்பவர்கள் நீங்களா? மூட்டைகளை கீழே இறக்கி வையுங்கள், இல்லையெனில் நான் பேச மாட்டேன், என் வாள்தான் பேசும். அவர்கள் மூட்டைகளை கீழே இறக்கி வைத்துவிட்டு தங்கள் மன்னனிடம் தங்களை யார் என்று கூறுவது என்று கேட்டனர். அதற்கு தீர்த்தகிரி, சென்னிமலைக்கும் சிவன் மலைக்கும் இடையே உள்ள சின்ன மலை பிடுங்கிவிட்டான் என்று போய் கூறுங்கள் என்றார். இதை கேட்ட ஹைதர் அலிக்கு சின்னமலையின் வீரம் பிடித்திருந்தது. அதனால் சின்னமலையையே மைசூர் படைக்கு தளபதியாக நியமித்தார். ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தானும் சின்னமலையும் நண்பர்களானர். இவர்கள் இருவரும் சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்து பல முறை போர் புரிந்து ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்டி அடித்தனர். இதற்கு பின் ஹைதர் அலியையும் திப்பு சுல்தானையும் ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சியால் கொன்றுவிட்டனர். கொங்கு மண்டலத்திற்கே திரும்பி வந்த சின்னமலை 1801ஆம் ஆண்டு காவிரிக்கரை போரிலும் 1804ஆம் ஆண்டு அரச்சலூர் போரிலும் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்து ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்டி அடித்தனார் சின்னமலை. 1802ஆம் ஆண்டு ஓடாநிலை போரில் ஆங்கிலேய படை தளபதியான மேக்ஸ்வெல்லின் தலையை துண்டாக வெட்டி வீசி வீரனுக்கெல்லாம் வீரனாய் தீரன் சின்னமலை என்று பெயர் பெற்றார். அரச்சலூர் போருக்கு பின் ஆங்கிலேயர்கள் சின்னமலையின் கோட்டையை குண்டுகளை வீசி அழித்து விட்டனர். அங்கிருந்து தப்பித்த சின்னமலை பழனி அடிவாரம் கருமலை காட்டு பகுதியில் பதுங்கியிருந்தார். அவரது சமையல்காரன் நல்லப்பன் ஆங்கிலேயரிடம் சின்னமலையை காட்டிக் கொடுத்து விட்டார். ஆங்கிலேயர்கள் சின்னமலையை கைது செய்து சங்ககிரி கோட்டைக்கு அழைத்து சென்றனர். சங்ககிரி கோட்டையில் உன் கொங்கு மண்டலத்தை நீயே ஆட்சி செய், வரி வசூல் பணத்தையும் பெற்றுக்கொள், ஆனால் ஆங்கிலேய படைக்கு தளபதியாக இருந்துவிடு என்று 17 நாட்கள் கெஞ்சினர். இதை ஏற்க மறுத்த தீரன் சின்னமலைக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டது. 1805ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் நாள் சங்ககிரி கோட்டையில் உள்ள ஆலமரத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த தூக்கு கயிற்றின் முன் நின்று கண்களை மூடி தன் நாட்டையும் மக்களையும் நினைத்து சிரித்துக்கொண்டே தானே தூக்கு மாட்டி வீர மரணமடைந்தார் தீரன் சின்னமலை. எனக்கு பேச வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.